இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தோற்றத்தை பற்றியும் அதை விலாவாரியாக விளக்கி இன்றைக்கு மோடியை பற்றியும் நடத்துகின்ற அவலங்களை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு, தாய்மார்கள் நீங்கள் புரிந்து கொண்டு அளவிற்கு எளிமையாக சுருக்கமாக தன்னுடைய சிறப்புரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற சகோதரர் அலீம் அல் புகாரி அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் அவர். இன்றும் மாநில துணைத் தலைவர், நாளைக்கும் மாநில தலைவரா சிறுபான்மை பிரிவுக்கு வரப்போகின்றவர். இந்திய தேசிய காங்கிரஸை ஆரம்பித்த அன்றைக்கு பல சவால்கள், பல இன்னல்கள், நாம் எல்லாம் அடிமைப்பட்டிருந்தோம். நமக்கு சொந்தமாக ஆடை கிடையாது, சொந்தமாக உணவு கிடையாது, சொந்தமாக வீடு கிடையாது, சொந்தமாக வாகனம் கிடையாது, சொந்தமாக பேச முடியாது, சொந்தமாக படிப்பு கிடையாது, சொந்த காலில் நிற்க முடியாது. அடிமைகளை போல் நம் மூதாதையர்கள் ஆங்கிலேயர்களுக்கு சூ துரைத்துக் கொண்டும் அவர்களுக்கு வேலை செய்து கொண்டும் அடிமைகளாக இருந்த காலம். அப்படிப்பட்ட காலத்தில் அடிமை ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று இந்திய தேசிய காங்கிரஸ் பட்டொலி வீசி பறக்கப்பட்டு ஆரம்பித்த நாள் தான் இன்று. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூறு பேர் நூறு பேர் இந்திய விடுதலைக்காக சிறை சென்று போராடியவர்கள், நூறு பேர் சுதந்திர போராட்ட வீரர்கள். தமிழ்நாட்டில் மட்டும் நீங்க கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தாயிரம் பேர். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தான் இந்திய விடுதலைக்கு அதிகமாக போராடியது என்ற பெருமை நமக்கு இருக்கின்றது என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுல முக்கியமான விஷயம் என்றால் அந்த பத்தாயிரம் பேரும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் என்பதை நான் உங்களுக்கு பதிவு செய்ய மேலும் கடமைப்பட்டுள்ளேன். இந்தியாவில் ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும், ஒரு பெரிய ஜனநாயக கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். அது மதம் அல்ல, ஜாதி அல்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் மத சார்பற்ற ஒரு நல்ல ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் இந்திய தேசிய காங்கிரஸ். இந்த பாரத் ஜோடோ யாத்ரா மூலமாக இங்கிருக்கின்ற பாசிச ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அகற்றப்படும் என்பதை இந்த விழா மூலமாக நான் உங்களுக்கு விளக்க பொதுக்கூட்டத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அதாவது இன்றைக்கு இந்திய ஒற்றுமை பயணம் எதற்காக rahul gandhi இந்தியா முழுவதும் நடக்கின்றார், யாருக்காக, எதற்காக என்று உங்கள் முன்னே நாங்கள் கூற கடமைப்பட்டுள்ளோம். எனது அருமை சகோதரர் எல் புகாரி கூறும்போது அவர்களுடைய நாடி துடிப்பெல்லாம் நரம்பெல்லாம் இந்தியாவை உருவாக்க வேண்டும், நாளைய பாரதத்தை மோடியிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று உணர்ச்சி பெருக்கெடுத்து உங்களிடையே உரையாற்றினார்கள். நீங்கள் மறக்க வேண்டாம். எதற்காக இன்றைக்கு ஆங்கிலேயர் ஆட்சியில் நாம் என்ன இன்னல்கள் பட்டோம் என்று உங்களில், அதாவது அந்த அன்று பங்கேற்றவர்களுக்கு தெரியும், இங்கு இருப்பவர்களுக்கு அதிகமாக தெரிய வாய்ப்பில்லை. அப்படி இருந்த காலம், இந்தியர்களை ஆங்கிலேயர்கள் ஆளும் போது அடிமைகளாக வைத்திருந்த காலம், இந்தியாவை துண்டாட வேண்டும், இந்தியாவை இந்திய நாட்டை துண்டாட வேண்டும், ஜாதி அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் பிரித்து ஆள வேண்டும் என்று வெறி ஏற்றப்பட்டு அன்றைக்கு ஆங்கிலேயர்கள் கிட்டத்தட்ட நாம் நம்மை நூறு வருடத்திற்கு மேல் ஆண்டார்கள். அது வரலாறு. அத்தகைய வரலாறை முறியடித்தது யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதே நாளில் துவக்கப்பட்டது. A O Hume, Allan Octave Hume என்பவர் இந்த கட்சியை துவங்கினார். அந்த அன்றைக்கு ஏ ஓ ஹியூம் துவங்கும் போது பதினேழு பேர் தான் அவர்கள் இருந்தார்கள். நான் வரவேற்கிறேன், ஒரு குழந்தை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை துவங்கியவர் பெயரை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் கேட்க என் காதுகள் குளிர்படுகின்றது. ஹியூம் என்று கூறுகின்றார்கள். இந்திய தேசிய காங்கிரஸை ஆரம்பித்த அன்றைக்கு பல சவால்கள், பல இன்னல்கள், நாம் எல்லாம் அடிமைப்பட்டிருந்தோம். நமக்கு சொந்தமாக ஆடை கிடையாது, சொந்தமாக உணவு கிடையாது, சொந்தமாக வீடு கிடையாது, சொந்தமாக வாகனம் கிடையாது, சொந்தமாக பேச முடியாது, சொந்தமாக படிப்பு கிடையாது, சொந்த காலில் நிற்க முடியாது. அடிமைகளை போல் நம் மூதாதையர்கள் ஆங்கிலேயர்களுக்கு சூ துடைத்துக் கொண்டும் அவர்களுக்கு வேலை செய்து கொண்டும் அடிமைகளாக இருந்த காலம். அப்படிப்பட்ட காலத்தில் அடிமை ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று இந்திய தேசிய காங்கிரஸ் பட்டொலி வீசி பறக்கப்பட்டு ஆரம்பித்த நாள் தான் இன்று. அன்றைக்கு ஆரம்பித்த அவர்கள் இந்திய தேசம் முழுவதும் பாலகங்காதர் திலக், கோபாலகிருஷ்ண கோகுலே, மகாத்மா காந்தி போன்ற பல தலைவர்கள், தேசிய தலைவர்கள், சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்திய தேசிய விடுதலைக்காக பாடுபட்டவர்கள். அதே போல தமிழ்நாட்டில் வீரமங்கை வேலு நாச்சியார், உங்களை போன்ற ஒரு பெண்மணி, யாருக்கும் தெரியாத வரலாறு. முதன் முதல்ல இந்திய தமிழ்நாட்டில் இந்திய விடுதலைக்காக பாடுபட்டவங்க ஒரு பெண்மணி, அவர்கள் பெயர்தான் வீரமங்கை வேலு நாச்சியார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டத்தில் நான் அதை பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன், கடமைப்படுகிறேன். ஒவ்வொரு மங்கையும் ஒவ்வொரு சகோதரியும் என் கண் முன்னே பார்ப்பதை நான் வீரமங்கை வேலு நாச்சியாராகத்தான் பார்க்கின்றேன். அவர்கள் உயிர் கொடுத்த பிறகுதான் மருது பாண்டியர் சகோதரர்கள் உயிர் கொடுத்தார்கள் இந்திய விடுதலைக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து. அதன் பிறகு முத்துராமலிங்க தேவர், பூலி தேவர், ஒண்டி வீரன், அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், அதற்கப்புறம் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார், அதன் பிறகு முத்துராமலிங்க தேவர், கர்ம வீரர் காமராஜர், இவர்கள்தான் தமிழ்நாட்டில் விடுதலைக்காக போராடிய தலைவர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டும் வருகின்ற தலைமுறைக்கும் நாம் எடுத்து கூற வேண்டிய கட்டாய நிலைமையில் இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு, இந்திய விடுதலைக்காக நான் கடந்த வருடம் இதே சுதந்திர தினத்தன்று ஒரு வீடியோ செய்து தமிழ்நாட்டில் விடுதலைக்காக போராடியவர்கள் எவ்வளவு பேர் என்று அலசி ஆராய்ந்தேன். ஒன்னு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூறு பேர் நூறு பேர் இந்திய விடுதலைக்காக சிறை சென்று போராடியவர்கள், நூறு பேர் சுதந்திர போராட்ட வீரர்கள். தமிழ்நாட்டில் மட்டும் நீங்க கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தாயிரம் பேர் இன்றைக்கு இந்திய விடுதலைக்காக போராடியவர்கள். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தான் இந்திய விடுதலைக்கு அதிகமாக போராடியது என்ற பெருமை நமக்கு இருக்கின்றது என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுல முக்கியமான விஷயம் என்றால் அந்த பத்தாயிரம் பேரும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் என்பதை நான் உங்களுக்கு பதிவு செய்ய மேலும் கடமைப்பட்டுள்ளேன். எங்கே பிஜேபி கட்சியில் விடுதலைக்காக போராடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா? ஆர் எஸ் எஸ் கட்சியில் போராடியவர்கள் இருக்கிறார்களா? ஆம் ஆத்மி கட்சியில் போராடியவர்கள் இருக்கின்றார்களா? அல்ல, மற்ற மாநில கட்சிகளில் விடுதலைக்காக போராடியவர்கள் யார் என்பதை இங்கே காண்பித்தால் நாம் அவர்களுக்கு என் முதற்கண் முதல்லேயே சவால் விடுகிறேன். நீங்கள் அப்படி இந்திய விடுதலைக்காக பாடுபட்டு இருப்பீர்களே ஆனால் பிஜேபியில் ஒரு சிறுவனை அல்லது ஒரு பெண்மணியை அல்லது ஒரு சகோதரனை காட்டுங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் எப்படி நாட்டை காப்பாற்ற போகிறீர்கள்? உங்களுக்கெல்லாம் தேவை எப்ப பார்த்தாலும் இந்து முஸ்லிம் ஆவுன்னா போதும் மதத்தை வைத்து அரசியல் செய்வது. அடுத்தது கோயில், கோயிலை வைத்து அரசியல் செய்வது. அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆரம்பித்த போது ஜனநாயகத்தை அதனுடைய ஆப்ஜெக்ட் என்னன்னா, அதாவது இந்திய தேசிய காங்கிரசினுடைய நோக்கம் என்னவென்றால் இந்தியாவில் ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும், ஒரு பெரிய ஜனநாயக கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். அது மதம் அல்ல, ஜாதி அல்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் மத சார்பற்ற ஒரு நல்ல ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் இந்திய தேசிய காங்கிரஸ். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இருப்பது பெருமை. காங்கிரஸ் கட்சியில் நான் பணியாற்றுவது தொடர்ந்து எனது கடமை என்று கூறிக்கொண்டு, இன்றைக்கு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அறுபது ஆண்டு காலம் இந்தியா இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கின்றது. இன்றைக்கு அறுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி எண்ணற்ற திட்டங்களை கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் இங்கு கொண்டு வந்தார்கள். அவர் கட்டிய அணைக்கு ஈடு இணை இல்லை. பத்து அணைகளை தமிழ்நாட்டிலே கர்ம வீரர் காமராஜர் கட்டியுள்ளார். அவர் காங்கிரஸ் கட்சியை அகில இந்திய தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் பல வளங்கள் வந்தது. ஐசிஎஃப் ஃபேக்டரி இங்க இருக்குன்னா அது கர்ம வீரர் காமராஜர் கொண்டு வந்த திட்டம். அதே போல திருச்சியில பெல் ஃபேக்டரி இருக்குன்னா கர்ம வீரர் காமராஜர் கொண்டு வந்த திட்டம். அதே போல எண்ணற்ற அணைகள், இன்னைக்கு பத்து அணைங்க, ஒரு அணை கூட கட்ட முடியல. பழைய எடப்பாடி பழனிசாமி ஆட்சி செய்யும் போது ஒரு செக் டேம் கட்டிட்டு பெருசா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கர்ம வீரர் காமராஜர் நமக்கு பத்து அணைகளை தமிழ்நாட்டிலே கட்டி தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து நீர் வளத்தை மேலோட்டி மேலோக்கி இன்றைக்கு நாமெல்லாம் அறுவடை செய்ய கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சு லட்சம் டன் நெல் வந்து உற்பத்தி ஆகுது. இதற்கு காரணம் அன்றைக்கு நம் அருமை தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வித்திட்ட விதைதான். அதை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் சரி இந்திய தேசத்திற்கும் சரி அச்சுறுத்தலாக இருக்கின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தின் பிதாமகன் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கினார்கள். நம் அருமை தலைவர் மறைந்த மாமேதை இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டு இந்தியாவை வழிநடத்த இந்திய அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கினார். இந்த இந்திய அரசியல் சாசன சட்டத்தை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், ஒரு வழக்கறிஞராக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மேடையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது இந்திய அரசியல் சாசன சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாமே மதச்சார்பற்ற ஜனநாயகமான ஒரு நாடாக இதை பேண வேண்டும் என்று அதில் முகப்புரையில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற பிஜேபி அரசு அந்த ஜனநாயகத்தை எடுத்துட்டு இந்தியா இந்துக்களுக்கு மட்டும்தான் என்று ஒரு புதிய சட்டத்தை உருவாக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம அருமை சகோதரர் சொன்னார். அவங்க சொல்றதெல்லாம் யூனிஃபார்ம் சிவில் கோடு. எப்படி முஸ்லீம் சட்டத்தை அட்டாக் பண்ணும், எப்படி கிறிஸ்துவ சட்டத்தை அட்டாக் பண்ணலாம், இதுதான் அவங்க நோக்கம். எல்லாரும் வாழணும். இந்த மண் இந்திய மண், எல்லாருக்குரிய மண், எல்லாரும் வாழணும். எல்லா மனிதர்களும் ஜாதி மத பேதம் இல்லாம எல்லோரும் சுதந்திரமாக அவர்கள் வாழ வேண்டும் என்று நாம் சட்டத்தை இயற்றினால் அந்த சட்டத்தை அச்சுறுத்துவதற்காக பல விஷயங்களை செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு தகவல் அறியும் சட்டத்துறையுடைய தலைவராக நான் இருக்கின்றேன். தமிழ்நாட்டிலே நிறைய தகவல்களை பெற்றுள்ளேன். அப்படி நான் தகவல் அறியும் சட்டத்துறைக்கு பொறுப்பேற்ற பிறகு ஒரு சட்டத்திற்கு கூட அவங்க விடவே இல்லை. கிட்டத்தட்ட அறுபது சட்டங்களுக்கு மேலாக இன்னைக்கு ரத்து பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா தகவல் அறியும் சட்டம். இந்த தகவல் அறியும் சட்டம்னா இன்னைக்கு நீங்க பத்து ரூபாய் ஸ்டாம்ப் போட்டு ஒரு போஸ்டல் கார்டு போட்டீங்கன்னா உங்களுடைய தகவல்கள், அதாவது பட்டா வாங்குறதுல இருந்து டெத் சர்டிபிகேட்ல இருந்து நீங்க இப்போ ஒரு கர்ப்பிணி பெண் இருபதாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கிட்ட வாங்குறதுல இருந்து, ரேஷன்ல அரிசி வாங்குறதுல இருந்து, மண்ணெண்ணெய் வாங்குறதுல இருந்து எல்லாத்தையும் பத்து ரூபாய் ஸ்டாம்ப்ல நீங்க போட்டீங்கன்னா எத்தனை பேர் கொடுத்தீங்க, எத்தனை பேர் கொடுக்கல, அந்த பயனாளிகள் லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. அது போன்ற சட்டத்தை அவங்க ஆணையாளர்கள் மூலமாக நியமிக்க வேண்டும். ஒரு மாநிலத்திலே ஆணையாளர் தான் அதற்கு தந்தை. அந்த ஆணையாளரை நியமிக்க வேண்டிய அதிகாரத்தை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு அந்த சட்டத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீர்த்து போக செய்தார்கள். அதன் பிறகு நேற்றைக்கு சன் டிவியிலே நான் பேட்டி கொடுத்திருந்தேன். நீங்கள் சன் டிவியில் பார்த்திருப்பீர்கள் ஆனால் அதை பற்றி தெரியும். புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன சட்டம்னா டேட்டா, அதாவது பர்சனல் டேட்டா பேஸ் என்ற புதிய மசோதா. இந்த டிஜிட்டல் டேட்டா பேஸ் பர்சனல் புதிய மசோதாவில் என்ன பிரச்சனைனா, தனிநபர்கள் யாராவது அரசாங்கத்திடம் அதிகாரியை பற்றியோ அல்லது அதிகாரியினுடைய ஊழலை பற்றியோ அதிகாரிகளுடைய சொத்துக்களை பற்றியோ அதிகாரிகளுடைய வாகனங்களை பற்றியோ அல்லது நம்மளுடைய என்ன ஆவணங்களை நாம் கேட்கின்றோமோ அந்த ஆவணங்களை பற்றியோ டெண்டர் முறையை பற்றியோ எல்லா கோப்புகளையும் தர தேவையில்லை என்று இன்றைக்கு நேற்றைக்கு ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது நாடாளுமன்றத்திலே. ஆகவே இந்த நேரத்தில் இந்நாளில் தகவல் அறியும் சட்டத்துறை சார்பாக எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் அப்படி ஒரு சட்டம் மசோதா தாக்கப்பட்டால் சராசரி மனிதன் எந்த கேள்வியும் அரசாங்கத்திடம் கேட்க முடியாது. கண்ணாடி போல ஆட்சி நடக்கிற மக்களாட்சி நாம் காண முடியாது. அன்னை சோனியா காந்தி அவர்கள் இதை உணர்ந்து தகவல் அறியும் சட்டத்தை இரண்டாயிரத்தி ஐந்தில் கொண்டு வந்தார்கள். இந்த பாரத் ஜோடோ யாத்ரா மூலமாக இங்கிருக்கின்ற பாசிச ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அகற்றப்படும் என்பதை இந்த விழா மூலமாக நான் உங்களுக்கு விளக்க பொதுக்கூட்டத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒற்றுமை யாத்திரை என்ன? ஜாதி மதம் பிரச்சனை இருக்கக்கூடாது. ஒற்றுமை யாத்திரை எதற்கு? மத பிரச்சனை முக்கியமா நீங்க கொண்டு வரக்கூடாது. ஒற்றுமை யாத்திரை எதற்கு? பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கும் இந்தியாவை மேல தூக்கி விடணும். ஒற்றுமை யாத்திரை எதற்கு? சகோதரிகள் வேலை இல்லாமல் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு இருக்காங்க, குடும்பமே நடத்த முடியல. கேஸ் விலை ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், அதை ஐநூறு ரூபாய்க்கு rahul gandhi பிரதமர் ஆகும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு, அது மட்டுமல்ல, பெட்ரோல் டீசல் விலை நூத்தி நூறு ரூபாய் நூத்தி பத்து ரூபாய்னு போயிட்டு இருக்கு. அதையும் குறைத்து ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் தருவோம் என்பதை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு, இங்கு இருக்கின்ற மகளிர்களுக்காக பிரத்யேகமாக உங்கள் கடன்களை தள்ளுபடி செய்யப்பட்டு விவசாய கடன்களும் கொடுக்கப்பட்டு உங்களை மீண்டும் மக்களாட்சியை நம் அருமை தலைவர் rahul gandhi அவர்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் மனது வைத்து வாக்களித்தால், காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய குறைகளை போக்குவோம். எப்போதும் உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருப்போம். வாழ்க காங்கிரஸ், வாழ்க ஜனநாயகம், வாழ்க rahul gandhi. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.